ஒவ்வொரு தடவையும் பிக் பாஸ் எப்படா ஆரம்பிக்கணும் அப்படியே எதிர்பார்த்து ஏங்கி தவிச்சு ஒரு வழியாக அறிவிப்பு வந்து அப்புறம் பார்க்க ஆரம்பிப்போம். ஒரு 2 வாரத்துலேயே ஒவ்வொருத்தரை பற்றி நமக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நமக்கு பிடிச்சவங்க வெளியே போயிடுவாங்க, பிடிக்காதவங்க உள்ளே இருப்பாங்க. அதை வச்சு பொய்யும் பொய்யும் பொரட்டுமா வீடியோ போடுறதுக்கு ஒரு பெரிய குரூப்பே இருக்கும். நம்ம பாட்டுக்கு யாரோ பிச்சைக்காரங்க வந்து வாசலில் பிச்சை கேட்டாங்கன்னா நம்ம பாட்டுக்கு வாசலில் இல்லை, எங்கேயோ கோயில் குளம் எங்கே சுற்றுற இடத்துல பிச்சை கேட்கும்போது அவங்க மூஞ்சியை கூட பார்க்காம பிச்சை போடுவோம். அது மாதிரி யார் என்ன வீடியோ போட்டாலும் பிக் பாஸ் சம்மந்தமாக நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டே இருப்போம். ஏன்டா இப்படிலாம் புழுகுறீங்கன்னு கேட்க மாட்டோம், தேவையில்லாத பேசுகிறீங்கன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்க போடுறத மட்டும் போய் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வெளியே போகிறதா சொல்லியிருந்தாங்க. கூல் சுரேஷு, வேறு யார், அந்த பொண்ணு அனன்யா, அப்புறம் விக்ரம், நிக்சன், இப்படி ஒரு 4 பேரை போட்டிருந்தாங்க மாற்றி மாற்றி. ப்ரமோ வெளியாகிறதுக்கு முன்னாடியே காலையிலேருந்து அவன் ஏதோ கமலஹாசனோட பழைய ஃபோட்டோ வச்சு ப்ரமோ ப்ரமோன்னு சொல்லி அவன் வாயிலே வர்றதை அடித்து விட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாதாயிரு. பிக் பாஸ்னால விஜய் டிவிக்கு ஒரு லாபம்னா வெளியில் இருக்கிற எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு அது ஒரு லாபம்தான். ரொம்ப கடுப்பாகுது உண்மைக்கு. ஏதோ கொஞ்சம் பார்த்தது நம்ம ஏதோ புரிஞ்சது போடுற, இப்போ நான்லாம் போடுறதெல்லாம் யாருக்கும் ஒருத்தர் இல்லாத மாதிரியே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு மிகைப்படுத்தி நிறையா விஷயங்கள் போட்டுகிட்டே இருக்காங்களா. நானும் ஆசையாக பார்த்தேன், ஜாலியாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு உள்ளக்க யார் யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதோட பிரதிபலன் வெளியில் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்கவுங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கும். அந்த நோக்கம் நிறைவேறதும் நிறைவேறாமல் போகிறதும் அவங்க கையில் மட்டும்தான் இருக்குன்னு மட்டும் புரிஞ்சிச்சு. இதுலேருந்து நம்ம வாழ்க்கைக்கு எதையாவது எடுத்துக்கலாம், எது தேவை எது தேவையில்லைன்றது அவ்வளோதான். மாயாவை எனக்கு பிடிச்சிருக்கு. அது கண்டிப்பாக அதோட சொந்த ஒரு 2 வாரம் வரைக்கும் அந்த பொண்ணு அது குணத்தோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பூர்ணிமா ஈஸியாக அதை கைப்பற்றிக்கிருச்சு. பூர்ணிமா பேச்ச மாயா தான் கேட்குதே தவிர மாயா பேச்ச பூர்ணிமா கேட்கல. அது எங்களை மாதிரி பெண்களுக்கு தான் புரியும் இதெல்லாம். சரி, நானும் ரொம்ப பார்க்கல இப்போ ஒரு 10 நாளாக என்னத்தை லைட்டாக தான் பார்த்துக்கிறேன். சரிதான், இது ஒரு நிகழ்ச்சி, ரியாலிட்டி ஷோ. இதில் செயற்கையான விஷயம் நிறையா இருக்குது, நேச்சுரல் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். யார் வேணால் ஜெயிச்சுட்டு போட்டிருந்தேன், உங்களை மாதிரி தான் நானும் இருக்கேன். யாராவது ஜெயிச்சுட்டு போட்டும்பா அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அந்த ஆரின்ற ஒருத்தரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அவர் ஒன்றும் பெருசாக அள்ளி கட்டலை. இன்றைக்கி வரைக்கும் சும்மா தான் உட்காந்துட்டு ஒரு படம் கூட ஆரி படம் ரிலீஸ் ஆகலை. எனக்கு அந்த ஆள் நல்ல மனுஷன்லாம் தோணலை. எனக்கு பாலாஜி முருகதாஸை தான் பிடிக்கும். ஓவியா, பாலாஜி முருகதாஸ், விக்ரமன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த சீசனில் நான் யாரை சொல்கிறது, அவங்க அளவுக்கு யாருமே இல்லை. பாய்.